நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். சிறப்பு பதிவில் two thousand twenty five Rahu Ketu பெயர்ச்சின்னு சொல்கிறாங்க சார். இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு டாப்பான ராசிகள், டாப் த்ரீ ராசிகள்னு எடுத்துக்கலாம் அப்படின்னு. நம்ம சேனலும் நானும் ஒரு வித்தியாசமான ஆள் அப்படின்னு நீங்கள் நன்கு அறிஞ்சனால அந்த ராகு கேதுல கேது என்ன செய்யும், ஏன் கேதுவை எடுக்கிறோம் அப்படின்னா சிம்மத்துக்கு கேது வருது. நான் ஏற்கனவே சனி பெயர்ச்சியில் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் கிடந்தது. முதல் கேது பெயர்ச்சினால் டாப் த்ரீ ராசிகள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அப்புறம் இந்த கேது பெயர்ச்சியில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள் அப்படின்னு இதை பிரிச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் ராகு பெயர்ச்சிக்கு வருவோம். இந்த கேது பெயர்ச்சியில் இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு கேது பகவான் பெயர்ச்சி அடைகிறார். நாணகாரகன் சொல்லக்கூடிய கேது சூரியனுடைய வீட்டில் சிம்மத்தில் பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சியில் டாப் த்ரீ ராசிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மிதனம் முதல்ல, இரண்டாவதாக துலாம், மூன்றாவதாக மீனம். நீங்கள் சனி பகவான் சனி பெயர்ச்சிக்கும் கேது பெயர்ச்சிக்கும் குழப்பிக்க கூடாது. கேது பகவான் ரிவர்ஸ் கிரகம், பின்னோக்கி வரக்கூடியவர். ஒரு ஜாதகத்தை பார்க்கும் பொழுது சார் சனி பெயர்ச்சின்னு சொன்னீங்க, இப்போ எல்லாரும் ராகு கேது பெயர்ச்சின்னாங்க, நீங்கள் கேதுவை மட்டும் பிரித்து சொல்கிறீங்க, பயமாக இருக்கும், குழப்பமா. நீங்கள் பயம் கொள்ளக்கூடாது என்பதற்காக தான் தனித்தனியாக பிரித்து வழங்கப்பட்டது. ஒரு ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அந்த வருட பலன், உங்களுடைய ஜனனகால பலன், அந்த வருடத்தில் நடக்கக்கூடிய பெயர்ச்சி பலன், அதற்கப்புறம் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் படி தான் இப்போ என்ன நடக்கும்னு பார்க்க முடியும். ஷார்ட்டாக சொன்னால் இப்போ என்ன தசா புத்தி நடக்குதோ அதை வச்சு தான் பலன் சொல்லுவாங்க. இதெல்லாம் நான் பிரசனத்தின் அடிப்படையில் எடுத்தனால கேதுன்னு சொல்லக்கூடிய நாணகாரகன் மிதனத்துக்கு பொதுவாக அந்த கேது பகவானை நாபிக்கமலம் சொல்லக்கூடிய தொப்புளுக்கு மேல் பகுதி ராகுவாகவும் தொப்புளுக்கு கீழ்ப்பகுதி கேதுவாகவும் பிரிக்கப்பட்டிருக்கிறனால இது முடிக்க மிதுன ராசியில் வயிறு சம்பந்தப்பட்ட உபாதையில் அவஸ்தைப்பட்டவங்க, யூரினரி இன்ஃபெக்ஷன், கால் வலியில் அவஸ்தைப்பட்டவங்க, வெரிகோஸ் பெயின் அதில் அவஸ்தைப்பட்டவங்க, தொழில்துறையில் சும்மா இருந்தாலும் எனக்கு எதிரிகள் இருக்கிறாங்க சார், ஏன்னா இவங்க ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டாங்க, மிச்சவங்களுடைய விஷயம் இவங்களுக்கு தெரிஞ்சிடும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இவனுக்கு தெரிஞ்சிருச்சேன்னு சொல்லி குற்றமாக இவனை பார்க்குறது, இவனை ஆகாதுன்னு சொல்லக்கூடிய தன்மை எல்லாம் மாறும். எதிரிகள் ஓடி ஒளிஞ்சு மறையக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு.
ஸோ கேது பகவானால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். நெடுநாளாக மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குறிப்பாக திருவாதிரை நட்சத்திரம், மிருகசீ நட்சத்திரம் குழந்தை பாக்கியம் தள்ளிட்டு போகிறவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிட்டக்கூடிய அமைப்பு, கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட நோயிலிருந்து விமோச்சனம், இப்படி அலர்ஜி இன்ஃபெக்ஷனில் அவஸ்தைப்பட்டவங்க, இச்சஸ் அரிப்பு, வேர்வை சுரப்புகள் சரியாக செய்யலை, ஒரு சில ஜாதகருக்கு இந்த வெள்ளைப்படுறதுன்னு சொல்ல வெள்ளை நோய், ஒரு சில பெண்களுக்கு வெள்ளைப்படுறது, குடும்பத்தை விட்டு பிரிச்சிருந்தது, என்ன சொன்னாலும் மனைவி மனசுக்குள்ள பாசமாக இருந்துக்கிட்டு வெளியில் திட்டுறது, ஏதாவது ஒன்றுனா அவளை கண்டுக்காமே இருந்துருவா மனைவி. இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இது ஒரு சாபக்கேடு. இது கிடந்து இந்த தன்மையெல்லாம் மாற்றக்கூடிய அமைப்பை கேது கொடுக்குறாரு. அடுத்தது துலா ராசி. தொழில் ஸ்தானம் நல்லா இருந்தாலும் தரமட்ட ரேட்டுக்கு கேட்குறான் சார் என்கிட்ட அப்படின்னு சொல்கிறவங்க, தனக்கு கீழே பிறந்த கடைசி தம்பினால் பிரச்சனை, உடன் பிறந்த சகோதரினால் அவமானப்பட்டது, பிரச்சனைப்பட்டது, இதெல்லாம் மாறி அவங்களுடைய தொல்லை இல்லாத ஒரு அமைப்பை கொடுக்கறது. தொழிலில் இவர்கிட்ட வாங்கினா சரியாக இருக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருந்தாலும் ஏனோ இவர்கிட்ட வாங்காமல் இருந்தக்கூடிய தன்மை மாறி இவர்கிட்ட வாங்கக்கூடிய அமைப்பு. இவங்களுக்கும் யூரினரி இன்ஃபெக்ஷன். இந்த துலா ராசிக்காரர்களுக்கு ஏதாவது கனத்த பொருள் உளுந்து அடிபட்டிருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு ஃபேன் கூட உளுந்து அடிபட்டிருக்கலாம், அல்லது மோட்டரில் அடிபட்டிருக்கலாம், மோட்டரில் இடிச்சுக்கிட்டது. அந்த தன்மையில் ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா அதெல்லாம் மாறுறது. மனைவிக்கு செலவு செய்து கடனில் இருந்தவங்களுக்கு விமோச்சனம், அல்லது வீடு வாங்கி கட்டிட்டு தவிர்க்க முடியாத காரணம்னால அந்த வீட்டுக்கு கடன் படுறது, இப்படி எண்ணற்ற சூழலை நன்மைகளை கொடுக்க இருக்கிறார். அடுத்ததாக மீன ராசிக்காரர்களுக்கு, அவங்களுக்கு சில கிரகங்கள் சாதகமற்ற நிலையில் இருந்தாலும் மிகப்பெரிய அந்த நோயினுடைய தீவிரத்தை கூட்டாமல் இருப்பதே பெரிய யோகம். தன்னுடைய பிடிவாதத்தை குணத்தை மாற்றுவது, பார்க்குறவனெல்லாம் குற்றவாளியாக இருந்து இவங்க மா மாற்றக்கூடிய அமைப்பு பெண்கள்கிட்ட இருக்கும் மீனராசியில். ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சும்மா இருந்தாங்களும் இவங்களை பார்க்குறவங்களாம் குற்றவாளி ஆக்குவாங்க கடந்து. இந்த தன்மையெல்லாம் மாற்றுறது. குலதெய்வத்தினுடைய அருளால் கோயில் கோயில் சார்ந்த விஷயத்தில் பதவியில் இருக்கிறது, பேரும் புகழும் பெறுறது, தன்னுடைய இரண்டாவது மகள் அல்லது இரண்டாவது பிள்ளைக்கு திருமணம் பண்ணி காமிக்கிறது, கால தாமத திருமணம் மட்டும் இல்லாமல் டைவர்ஸ் கேஸில் இருக்கிறவங்க மனம் விட்டு பேசி ஒன்று சேரக்கூடிய அமைப்பு, விநாயகருடைய வழிபாடுகள் மூலிமா எண்ணற்ற பலன்கள், தான தர்மங்கள், இப்படி எண்ணற்ற விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகக்கூடிய அமைப்பை டாப் த்ரீ ராசிகள்னு சொல்லக்கூடிய கேது பெயர்ச்சியில் மேல் சொன்ன இந்த மூணு ராசிக்காரர்கள் சார் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது? பூம்புகாருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கீழ் பெரும் பள்ளம் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானையும் அங்கே இருக்கக்கூடிய நாகநாதரையும் முறையாக வணங்கி தீபம் போடுறதும், அங்கே இருக்கக்கூடிய சிவாச்சாரியருக்கு வெத்தலை பாக்கு வஸ்திரம் இனிப்பு வச்சு கொடுத்து அவர்களோட முறையான ஆசீர்வாதம் வாங்குகிறதும், கேது ஸ்தலத்துக்கு சென்றுட்டு நேரடியாக வீட்டுக்கு வரணும், வேற வேற ஸ்தலங்களுக்கு செல்லாமல் இருப்பதும், மேலும் நன்மைகளை கொடுக்கும். நான் முன்னே சொன்ன மாதிரி இந்த ராசிக்காரர்கள்லாம் மீதி வரக்கூடிய ராசிக்காரர்களுக்கும் கேது பகவான் நன்மை செய்யணும்னு சொல்லி நீங்கள் பிரார்த்தனை பண்ணால் பலிக்கும். எனக்கா நீங்களும் பிரார்த்தனை பண்ணணும், நானும் உங்களோட சேர்ந்து பிரார்த்தனை பண்ணுறேன்னு சொல்லி கீழ்பெரும்பள்ளம் போக இன்னும் கேதுக்குள்ள ஸ்தலங்கள்லாம் இருக்குது. ஆனால் பிரதானமாக கீழ்பெரும்பள்ளம் போகிறது எல்லா வகையிலும் நன்மை பயக்கும் அப்படிங்கிற நினைவில் கொண்டு இவங்களுக்கெல்லாம் சுபயோக சுபபலனை கொடுக்கக்கூடிய இந்த ketu peyarchi இன்னும் அபிவிருத்தியை கொடுக்கணும். இது போக இவங்கெல்லாம் பிரத்யோகமாக பச்சை பயிர்களை தானம் பண்ணிட்டு வர்றது, சுண்டல் போட்டு கொடுக்கலாம். கொண்டா சுண்டல், மொச்ச சுண்டல். நம்ம சுண்டல்னாலே மூக்குக்கடலை சுண்டல் தான் கொண்டு வந்துட்டாங்க. அல்ல, மொச்ச சுண்டல் போடலாம், மொச்சக்காய் வாங்கி கொடுக்கலாம், மல்லட்டன்னு சொல்லக்கூடிய கடலையை வாங்கி அவிச்சு கொடுக்கலாம். கடலைப்பருப்பு சுண்டல்லாம் இப்போ காணா போச்சு. இதெல்லாம் செய்து அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கோயிலுக்கு வரவங்களுக்கெல்லாம் கொடுக்கும் பொழுது மேலும் அபிவிருத்தியை கொடுக்கும். பிரத்யோகமாக குதிரைக்கு கொள்ளு கொடுப்பது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். அம்பாள் அல்லது சிம்ம வாகனத்தில் இருக்கக்கூடிய அம்மனை வழிபாடு பண்ணுறது சிறப்பு கொடுக்கும்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.